bipalium adventitium என்பது ஒரு வகை தட்டைப்புழு ஃபிளாட் வேர்ம்.
என்ன மினுங்கு? அதில் தலையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது பொதுவாக வாண்டரிங் பிராட்ஹெட் பிளானரியன் என்று அழைக்கப்படுகிறது.
தெரிய மாட்டேங்குது.
இது தோற்றத்தில் மிகவும் நீளமாகவும் தட்டையாகவும் இருக்கும்.
வர மாட்டேங்குது. எவ்வளோ ஸ்லோவாக போகுதுங்க.
இதன் தலை பிற தட்டை புழுக்களை விட வித்தியாசமாக விரிவடைந்து காணப்படும். முக்கியமான விஷயங்கள்: பரவல். இது ஆசியாவை பூர்வீகமாக கொண்டது என்றாலும் உலகின் பல பகுதிகளுக்கு பரவியுள்ளது. பொதுவாக காணப்படும் இடங்கள் புல்வெளிகள், தோட்டங்கள் மற்றும் ஈரப்பதமான இடங்கள்.
வீடியோ எடுப்பதில் கை.
உணவு: இவை பூமி புழுக்களை உண்டு வாழ்கின்றன. பாதிப்பு: இவை பூமி புழுக்களின் எண்ணிக்கையை குறைத்து மண்வளத்தை பாதிக்கக்கூடும். ஏன் இது முக்கியம்? இது ஒரு அயல் நாட்டு இனமாக இருப்பதால் பல இடங்களில் இது ஒரு ஆக்கிரமிப்பு இனமாக கருதப்படுகிறது. இது உள்ளூர் சுற்றுச்சூழல் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் தெரிந்து கொள்ள.